இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் திருவசனம். ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நீங்கள் இப்போது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டீர்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சமீபமாய் அதிகமாய் இயேசுவை நீங்கள் தேடுகிறீர்களா? ஆசையாய் ஜெபிக்கிறீர்களா? இயேசுவோடு உறவாட நேரத்தை கண்டுபிடித்து கோவிலுக்கு செல்லுகிறீர்களா? ஜெபமாலை, ஆராதனை இவற்றில் பங்கு பெறுகிறீர்களா? ஆம் என்றால் இதையெல்லாம் இயேசு உங்களில் கண்டிருக்கிறார். என் மகளின், என் மகனின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் என்னை மறந்து உலக காரியங்களில், உடையில், உணவில், வசதியான வாழ்வில், பணத்தில் ஈர்க்கப்பட்டு இருந்தான் என் மகன், என் மகள். ஆனால் இப்போதெல்லாம் என் மீது அதிக ஆர்வமாய் என்னை தேடுகிறான், தேடுகிறாள். என் மனம் இவர்களைக் கண்டு மகிழ்ச்சியாயிருக்கின்றது என்று இயேசு கண்டிப்பாக எண்ணுவார் உங்களை பார்த்து. இதையே இன்றைய வசனமும் நமக்கு அறுதியிட்டு கூறுகின்றது. கேட்போமா இன்றைய வசனத்தை? ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நீங்கள் இப்போது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். இதற்கு அருமையான சாட்சி நானேதான் என் நண்பர்களே. தோமையாரை கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இயேசுவோடு இருந்தார், ஆனால் உயிர்த்த இயேசுவை நம்பவில்லை. அதுபோல பெயருக்கு கிறிஸ்துவர்களாக இருந்த நான், நீங்கள் இப்போதுதான் உண்மையான மகனாக மகளாக மாறியிருக்கிறீர்கள். இயேசுவிடம் நெருங்கி வந்திருக்கிறீர்கள். இயேசு உடனான உங்கள் உறவு பலப்பட ஆரம்பித்து உள்ளது. அதை அப்படியே காத்து கொள்ளுங்கள். என்னதான் பேசி பழகி திருமணம் செய்திருந்தாலும் அந்த நபருடன் இணைந்து வாழும்போதுதான் நெருக்கம் அதிகரிக்கின்றது, புரிதலும் ஏற்படுகின்றது, அன்பும் அதிகரிக்கின்றது, அந்த திருமண உறவு உறுதிப்படுகின்றது இல்லையா? எந்த உறவின் இயல்பும் அதுதான். அதற்குத்தான் பெரியவர்கள் வேலையின் காரணமாக கணவனும் மனைவியும் தந்தையும் குடும்பமும் பிரிந்து இருப்பதை முடிந்தவரை தவிருங்கள் என்பார்கள். குடும்பம் இணைந்து இருப்பதுதான் நல்லது. கொஞ்சம் சம்பளம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, இணைந்து இருங்கள் என்பார்கள். ஆம், அதேதான் இயேசுவுக்கும் நமக்கும் உடனான உறவுக்கும் உண்மையாக நடக்கும் இல்லையா? ஆம் நண்பர்களே, குடும்ப உறவில் மட்டுமல்ல, இயேசுவுக்கும் நமக்கும் உண்டான உறவையும் இதேபோல் ஜெபத்தில் நல்ல காரியத்தில் நிலைத்து நிற்பதன் மூலம் அந்த உறவை காத்து கொள்ளுங்கள். எதுவும் அந்த உறவை தடை செய்யாதவாறு பிரிக்காதவாறு பார்த்து கொள்ளுங்கள். கவனமாயிருங்கள். எதுவும் உங்களை இயேசுவை விட்டு இனி பிரிக்க கூடாது. ஜெபிக்கலாமா? இயேசுவே, முன்பு தூரமாயிருந்த நாங்கள் இப்போது கிறிஸ்து இயேசுவுக்குள் சமீபமாய் வந்திருக்கின்றோம். இந்த நிலையை அப்படியே நாங்கள் காத்துக்கொள்ள ஆசையாயிருக்கிறோம். அருள் புரியும் எங்கள் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.